சங்கீதம் அறுபத்தி ஆறு வசனம் பன்னிரெண்டு. மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். சில மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பினாங்க, வார்த்தையினால் உங்களை காயப்படுத்தினாங்க, அவங்களுடைய செய்கைகள்னால உங்களை காயப்படுத்தினாங்க. இதனால அந்த மனிதர்கள் மேலே உங்களுக்கு ரொம்ப கோபம். கோவம்லாம் இல்லை சிஸ்டர், ஆனால் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னா, கர்த்தர் இன்னைக்கு ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர். தேவன் அனுமதித்தனால தான் அந்த மனிதர் உங்களுக்கு விரோதமாக எழும்புனாங்க. தேவன் அனுமதித்தனால தான் அந்த மனிதர் உங்களுக்கு விரோதமாக பேசினாங்க. தேவன் அனுமதித்தனால மட்டும்தான் சில வைகள் உங்கள் வாழ்க்கையில் மனிதர்களால் நடந்தது. நான் ரொம்ப ஜெபிக்கிறேனே, நான் ரொம்ப வேதம் வாசிக்கிறேனே, நான் ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது தான், வேதத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கும் போது தான் என் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை நான் பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னா, நீங் உங்களுடைய ஜெபத்தில் அவ்வளோ வல்லமை இருக்குது. உங்களுடைய வேத வாசிப்பு, கர்த்தரோடு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க பாருங்கள், அதில் ரொம்ப பவர் இருக்குது. அதில் ஏதோ ஒன்று நடக்குது. அதனால தான் அந்த சாத்தானால் சும்மா இருக்க முடியாமல் அதை தடை பண்ணும்படி தான் சில வைகளை உங்கள் மேலே உங்களுக்கு விரோதமாக கொண்டு வரான். ஆனால் அதை நீங்கள் இயேசுவின் நாமத்தினால் ஜெயித்து இன்னும் துதித்து ஆராதித்து அப்பாவை உயர்த்தி அப்பாவுக்கு நன்றி சொல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அந்த கிரியைகள் தலை தூக்காதபடிக்கு அழிந்து போகும். அதனால் இது வரைக்கும் என் வாழ்க்கையில் நடந்தது எல்லாமே நன்மைக்கு தான். அப்பாவுடைய பாதத்தில் அர்ப்பணித்த என் வாழ்க்கையில் இது வரைக்கும் நடந்தது எல்லாமே நன்மைக்கு தான். என் தலையின் மேலே மனிதர்களை கர்த்தர் ஏறி போக பண்ணினார். உங்கள் வாழ்க்கையில் தீயையும் தண்ணீரையும் நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் அழிந்து போகலை. இதே சூழ்நிலையில் கடந்து வந்த அநேகர் இன்னைக்கு உயிரோடு இல்லை. நீங்கள் கடந்து வந்த பாதையை காட்டிலும் அவங்க பெருசாக சந்தித்து உயிரை மாய்த்து கொண்டாங்களா அப்படின்னு கேட்டான்னா நிறைய இடத்துல அது ஒரு கேள்விக்குறி தான். நீங்கள் கடந்து வந்த அந்த பாதையில் ஜஸ்ட் ஒரு டென் பர்சன்டேஜ் தான் அவங்க பார்த்துருப்பாங்க. ஆனால் அதை கூட அவங்களால தாங்க முடியாமல் இன்னும் எப்படி நான் உயிர் வாழணும் அப்படின்னு சொல்லி தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டவர்கள் அநேகம்.
ஆனால் அந்த தீயையும் தண்ணீரையும் நீங்கள் கடந்து வந்தீங்க. இன்னைக்கும் நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை உயிரோட வைத்திருக்கிறார். எவ்வளவு தற்கொலை எண்ணங்கள், தற்கொலை முயற்சிகள் என்னெல்லாமோ பண்ணி பார்த்தீங்க. ஆனால் உங்கள் ஜீவன் போக கர்த்தர் அனுமதிக்கலை. ஓகே, அப்போ ஏன் ஏசப்பா என் வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுமதிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழும்புனா, ஏசப்பா வந்து ரொம்ப நல்ல தகப்பன். அவங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நன்மையை மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிற நல்ல தகப்பன். ஆனாலும் நம்ம சில பாதைகளில் கடந்து போக வேண்டியதாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா, பின்னால் நம்ம ஆசிர்வாதமாக மாறுவதற்கு. ஒரு குயவன் ஒரு மண்ணை எடுத்து அதை சும்மா அப்படியே ஒரு பாத்திரமாக வனையல. அதோடைய ப்ராசஸ் வந்து ரொம்ப கடினம். அதை மிதிப்பாங்க, அடிப்பாங்க, அதை அதை வந்து பக்குவப்படுத்துவாங்க. அண்ட் ஒரு கோல்டு வந்து நீங்கள் ஜுவல்லரிஸில் பார்க்குறது வந்து ஜஸ்ட் லைக் that அவங்க அப்படியே கொண்டு போய் வைக்கல. அதோடைய டிசைன் எவ்வளவு எவ்வளவு அழகாக அந்த டிசைன் மாறுகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அது அக்னியில் புடமிடப்படுகிறது. உங்களை அழகாக நிறுத்தணும் அப்படிங்கிறது தான் ஏசப்பாவுடைய ஆசை. அதை தான் கடைசி பகுதியில் நம்ம பார்க்குறோம். செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். ஒரு ஆசிர்வாதத்தை கர்த்தர் நம்முடைய கைகளில் நம்பி தருகிறார். தரணும் அப்படின்னா அதுக்கு ஏற்றவர்களாக நம்ம மாறணும். அநேகருக்கு ஆசிர்வாதமாக நம்ம இருக்கணும் அப்படின்னா நாம் ஃபஸ்ட்டு ஆசிர்வாதமாக மாறணும். நம்மக்கிட்ட அநேக ஆசிர்வாதங்கள் நம்மளை தேடி கர்த்தர் நம்மளை தரும்போது, நம்மளை நம்பி தரும்போது, என் பிள்ளையோட கையில் இதை நான் கொடுத்தேன் அப்படின்னா என் பிள்ளை இதை வேஸ்ட் பண்ண மாட்டா. என் பையனை நம்பி நான் இதை அவன் கையில் கொடுத்தேன் அப்படின்னா கண்டிப்பாக இதை ஒரு பிரயோஜனம் உள்ளதாக தான் அவன் மாற்றுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஏசப்பாக்குள்ளே நம்மளை குறித்து வரணும். அதனால தான் இந்த புடமிடுகிற ப்ராசஸ். இந்த ப்ராசஸில் கடந்து போனவங்க எல்லாருமே வெற்றியை அடைந்தாங்களா அப்படின்னா அது ஒரு டவுட்டு தான். பட் நீங்களும் நானும் வெற்றி அடையணும்னு கர்த்தர் விரும்புகிறாங்க. குறித்த நாள் வரும்போது ஏசப்பா நம்ம மேலே வைத்த ஆசிர்வாதங்கள் எல்லாமே நிறைவேறும், நடக்கும். ஆனால் ஆசிர்வாதத்தை மட்டும் வச்சுட்டு நம்ம ஒன்றும் செய்ய போகிறதில்ல. ஏசப்பாவுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழணும். அதுதான் நெக்ஸ்ட் பை நெக்ஸ்ட் லெவல் நம்மளை கொண்டு போகும்.
கர்த்தருக்காக காத்திருக்கிறோம், ஒரு ஆசீர்வாதம் நம்மளை தேடி வருது, கர்த்தர் தருகிறார் அப்படின்னா அதை மட்டுமே அப்படியே பிடிச்சி வச்சுட்டு இல்லாதபடிக்கு, கர்த்தர் எனக்கு இது தந்தாங்க, அதனால இது என் அப்பாவுக்கு பிரயோஜனப்படணும், அப்படிப்பட்ட எண்ணம் தான் நமக்குள்ளே வரணும். அண்ட் அதிக நேரம் இன்னும் அப்பாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். கர்த்தர் தந்த அந்த ஆசீர்வாதத்தை பார்த்துட்டு அதையே பிடிச்சி வச்சுட்டு அப்படி இருக்கக்கூடாது. இதில் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும்போது நெக்ஸ்ட் பை நெக்ஸ்ட் லெவல் கர்த்தர் நம்மை கொண்டு போவாங்க. ஸோ தீயையும் தண்ணீரையும் நம்ம கடந்து வந்தோம். நமக்கு இருக்க போகிறது நம்மளுடைய வாழ்க்கையில் இனிமே மீதியான நாட்கள் செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். ஆமாங்க, இத்தனை நாட்கள் இத்தனை வருஷங்கள் நீங்கள் எதுக்காக ஓடிட்டு இருந்தீங்களோ அந்த ஆசிர்வாதம் உங்களை தேடி வரப்போகிறது. ஆமாங்க, சில நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது. அது ஏசப்பாவே உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறாங்க. ஒரு செழிப்பான இடம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் கொண்டு வந்து அதில் விட போகிறாங்க. இவ்வளவு நாட்கள் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி சோர்ந்து போனீங்க. இப்படிப்பட்ட ஒரு ஒன்றிய வாழ்க்கையில் நடக்காதான்னு எத்தனை நாட்களோ நீங்கள் ஏங்கி கொண்டிருந்தீங்க. அந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அண்ட் நீங்கள் ஒன்றை நினச்சிட்டு இதுதான் என் வாழ்க்கையில் நடக்கணும், அது நடக்கலை அப்படின்னா உடனே சோர்ந்து போகிறது, இது வேணாம். ஏசப்பா நம்ம கூட பேசுகிறாங்கன்னா, ஏசப்பா இந்த டைம் என் வாழ்க்கையில் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். இந்த வார்த்தை எதுக்கு அப்படின்னு எனக்கு புரியலை, ஆனால் இந்த வார்த்தையின் மூலம் நீங்கள் ஏதோ என் வாழ்க்கையில் பண்ண போகிறீங்க, ஒரு நன்மை வரப்போகுதுன்னு நான் நம்புகிறேன். அந்த நன்மை என்னன்னு எனக்கு தெரியப்படுத்துங்க, வெளிப்படுத்துங்க. அதில் ஏதாவது தடை இருக்குன்னா அதை உடைச்சு என் கையில் கொண்டு வந்து தாங்கப்பா அப்படின்னு நம்ம அப்பாவுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கணும். அண்ட் அவரை உயர்த்தி கொண்டே இருக்கணும், நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கணும் வார்த்தைக்காக. அப்பொழுது அப்பா இந்த நாட்களில் உங்களுக்காக முன்குறித்த ஆசிர்வாதம் உங்களை தேடி வரும். அது நீங்கள் நினைத்ததா இருக்காமல் இருக்கலாம், பட் உங்கள் டைம் இது அப்படின்னா கர்த்தர் முன்குறித்த ஆசிர்வாதம் உங்களை தேடி வரப்போகிறது. செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். இந்த வார்த்தைக்காக நன்றி சொல்லாமா? ஏசப்பா, மனிதர்கள் எங்கள் தலையின் மேலே ஏறி போனாங்கப்பா, தீயையும் தண்ணீரையும் நாங்கள் கடந்து வந்தோம். ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் எங்கள் ஜீவனை நீங்கள் பாதுகாத்து எங்களை உயிரோடு வச்சிருக்கிறீங்களே, அதுக்காக உங்களுக்கு நன்றி அப்பா. இன்னைக்கு எனக்கு நீங்கள் வாக்கு கொடுக்குறீங்க, செழிப்பான இடத்துல என்னை கொண்டு வந்து விடுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன்ப்பா. விட்டீர், அந்த வார்த்தையை நான் அப்படியே எடுத்துக்கிறேன். ஆல்ரெடி நீங்கள் அந்த இடத்துல என்னை கொண்டு வந்து விட்டுட்டீங்க. அந்த செழிப்பை என்னுடைய கண்கள் பார்க்க போகிறது, என்னுடைய கைகள் அதை தொட போகிறது. நான் அதை இயேசுவின் நாமத்தினால என்னுடையதாய் சுதந்தரித்து கொண்டு உங்கள் நாமம் என் வாழ்க்கையில் மகிமைப்படுகிறதற்கு அது என் வாழ்க்கையில் பயன்பட போகுது. அது எதா வேணா இருக்கலாங்க. கர்த்தருக்காக காத்திருங்க. இந்த நாட்களில் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் முன்குறித்த செழிப்பான இடத்துல கர்த்தர் உங்களை கொண்டு போய் விடுவாராக. இந்த நாளில், இந்த மாதத்தில் கர்த்தர் நம்மோடு பேசின ஒரு வார்த்தை, சீக்கிரத்தில் சீக்கிரத்தில் உன் சுக வாழ்வு துளிர்க்கும். அந்த வார்த்தையை விசுவாசிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் சீக்கிரத்தில் ஒரு அற்புதம் நடக்கட்டும். செழிப்பான இடத்தில் கர்த்தர் உங்களை கொண்டு போய் நிறுத்துவாராக. ஆமேன். Have a blessed day. God bless you.